Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Muthazhagu சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அஞ்சலி ஒரு வாடகை தாயை அதை ஃபீட் பண்ணுறதுக்காக குழந்தைக்கு மீனாட்சிக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க முத்தழகுக்கிட்ட இருந்து குழந்தைய வாங்கி அந்த புதுசாக வந்தாங்க அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஃபீட் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, இவங்க வந்து புட்டி பாலில் தான் வந்து புட்டியில் தான் பாலே தராங்க. அதனால் கரெக்டாக பால் கொடுத்துட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எட்டி உதச்சி குழந்தை எட்டி உதச்சிட்டாங்க. அந்த புட்டி பார்த்தீங்கன்னா போய் கீழே விழுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை வந்து அவங்களோட அத்தை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ திருந்தவே மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பூமிக்கிட்ட போய் சொல்கிற உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே போயிட்டு பூமிக்கிட்ட சொல்லிட்டாங்க போல். இதுக்கப்புறம் கீழே வந்து அவர் வந்து ரொம்ப ஹார்ஸாக கோவமாக வந்து திட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா நீ வந்து இப்படி பண்ணியிருக்க, இது தப்பு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சலி அம்மா தான் இப்படி பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. உடனே இவங்க சாக்காயிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பூமி உடனே என்ன இதுக்கு ரியாக்ட் பண்ணுறாருன்னா, அந்த குழந்தைய அஞ்சலி கையிலேருந்து வாங்கி முத்தழகுக்கிட்ட கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கு அஞ்சலி என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் குழந்தைய வாங்கி தரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த குழந்தை இனிமேல் முத்தழகு கையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சாக்காயிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.